ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி ஓரெழுத்து ஒரு மொழி வந்து 3 பார்ட்டாக பார்த்தோம். இது லாஸ்ட்டு. மீ அப்படின்னா ஆகாயம், உயர்ச்சி, மேலிடம், மகிமை, மேலே, வான், மேன்மை, பெருமை, உச்சி, மூச்சி. மூ அப்படின்னா மூப்பு, மூன்று, மூவேந்தர், அழிவுறு, முதுமை. மே அப்படின்னா மேம்பாடு, அன்பு, விருப்பம், மேன்மை, மாதல், வான். மை, மைங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய மீனிங் வந்து மைனா கண்மை, குற்றம், இருள், எழு, கருப்பு, செம்மறி ஆடு, நீர், மலடி, மேகம், தீவினை, மதி, மந்திர மை, வண்டினம், களங்கம், பசுமை, பாவம், அழுக்கு, இளமை, களங்கம், அஞ்சனம். மோ அப்படின்னா மோத்தல், மோதல், முகர்தல். யா அப்படின்னா ஐயம், இல்லை, யாவை, கட்டுதல், அகலம், ஒரு வகை மரம், சந்தேகம், யாத்தல். வா அப்படின்னா வருக, வாய், தாவுதல், உண்டாக்குதல், அழைத்தல். வி அப்படின்னா மலர், சாவு, கொல்லுதல், நீக்கம், பறவை, மோதல், விருப்பம், மகரந்தம், பூ, கருப்பிரித்தல், மரணம், சோர்வு, கொல். வை, வைங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய மீனிங் வந்து கூர்மை, புல், வைக்கோல், வையகம், வைதல், சபித்தல், கொடு. வௌ, வௌனா கைப்பற்று, வவ்வுதல், ஒளிக்குறிப்பு, திருகு, கைப்பற்றுதல், கவர். தூ, தூணா அசைத்தல், அனுபவம், எரித்தல், கெடுத்தல், சேர்மானம், நடத்தல், நிறைத்தல், பிரிவு, வருத்தல், வளர்தல். மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய மீனிங்கு வந்து 4 பார்ட்டாக பார்த்துருக்கோம். இதெல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரே வீடியோவில் நம்ம சேனலில் கொடுக்குறோம், பார்த்துக்குங்க. இதிலேருந்து கண்டிப்பாக 2 கொஸ்டின் வரும் ஓரெழுத்து ஒரு மொழியிலேருந்து. குரூப் 4ல் 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பி கேட்டிருந்தாங்க, அப்புறம் வந்து இன்னொன்று கேட்டிருந்தாங்க.